அனைத்து தரப்பு பெண்களின் முழுமையான மேம்பாட்டிற்காக பணி செய்யும் நல அமைப்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மாநில பெண்கள் வள மையம். ஏழை விதவை மகளின் திருமண உதவி திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது? ஏழை விதவை மகளின் திருமண உதவி திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது? Answer option B EVR Mani Ammaiyar. விதவை மறுமண திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது? விதவை மறுமண திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது? Answer option D doctor Dharmambal Ammaiyar. அரசு அனாதை இல்லங்கள் திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது? அரசு அனாதை இல்லங்கள் திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது? Answer option A Sathya Ammaiyar. தையல் இயந்திரம் இலவச வழங்குதல் திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது? தையல் இயந்திரம் இலவச வழங்குதல் திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது? Answer option C Sathyavani Muthu Ammaiyar. வளர் இளம் பருவத்தினருக்கான நலத்திட்டம். வளர் இளம் பருவத்தினருக்கான நலத்திட்டம். ஆன்சர் ஆப்ஷன் பி வாழ்வழி திட்டம். திருமணமான பெண்களை புகுந்த வீட்டில் வரதட்சணை கேட்டு துன்பப்படுத்தினால் என்ன செய்ய வேண்டும்? திருமணமான பெண்களை புகுந்த வீட்டில் வரதட்சணை கேட்டு துன்பப்படுத்தினால் என்ன செய்ய வேண்டும்? ஆன்சர் ஆப்ஷன் டி பி மற்றும் சி சரியானவை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் பயனுள்ள அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.